வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மணலி மண்டலம் பதினெட்டாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடைபெற்றது. சென்னை மணலி எஸ்ஆர்எஃப் பள்ளியில் மண்டலம் இரண்டு உட்பட்ட வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மத்திய பகுதி பதினெட்டாவது வார்டில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் நாற்பத்தி மூன்று துறைகளுக்கு பொதுமக்கள் மனுக்களை வழங்கினர். இந்நிகழ்வில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் பார்வையிட்டு உடனடியாக தீர்க்கப்பட கோரிக்கைகளுக்கான சான்றிதழ்களை பொதுமக்களிடம் வழங்கினார். இம்முகாமினை மண்டல தலைவரும் திருவொற்றியூர் மத்திய பகுதி செயலாளருமான ஏ வி ஆறுமுகம், பதினெட்டாவது வட்டக்கழக செயலாளர் சாலை கணேசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உடன் கலந்து கொண்டனர். இதில் சென்னை பெருநகர மாநகராட்சி மண்டல அலுவலர் தேவேந்திரன் மற்றும் ஏஆர்ஓ முருக பாலாஜி மற்றும் மின்சார வாரிய அதிகாரிகள், காவல்துறையினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.